ஒரே நோக்கத்துடன் உழைத்து தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்ற அர்ப்பணிப்போம். அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு. அடுத்த 3 நாட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாடசாலைகளுக்கு நீண்ட விடுமுறை, பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. பண்டிகை காலத்தில் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி, KD Lalkantha தெரிவிப்பு. மக்கள் எங்களிற்கு ஒரு பாடத்தை கற்பித்துள்ளனர். புதிய அரசாங்கம் நாடாளுமன்றத்தை சுத்தம் செய்துள்ளது. ஹரீன் பெர்னாண்டோ தெரிவிப்பு. அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. மட்டக்களப்பில் மின்சார சபையின் அசமந்த போக்கிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டம். சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்துள்ள மற்றுமொரு அங்கீகாரம். வவுனியாவில் தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகம் திறந்து வைப்பு. பிள்ளையானிடம் இன்றும் வாக்குமூலம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறைந்த எரிபொருள் செலவுடைய வாகனம் வழங்கப்படும். ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. பொது தேர்தலில் 1 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டு எம்பியான பெண் சட்டத்தரணி. சர்வதேச நாணய நிதியத்துடன் நடத்தப்பட்ட மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதில் சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் புரூவர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்ததுடன் இலங்கை அரசாங்கம் சார்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்ட குழுவினரும் கலந்து கொண்டனர். இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் இடம்பெற்ற மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அக்குறைகுட பாதுகாப்பு படை தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக இன்று கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். பாதுகாப்பு அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு அங்கிருந்த ஊழியர்களினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயற்பாடுகள் மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடினார். சிறந்த ஆட்சியை உருவாக்குவதற்காக புதிய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் நாட்டை கட்டியெழுப்பும் வேலைத்திட்டத்தில் அனைவரினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசியலமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய சட்ட ஒழுங்குகள் இருந்தாலும் மக்களின் அதிகாரம் தான் பலமாக உள்ளது என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி, கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் கட்டமைப்பு மற்றும் வடிவங்களை பார்க்கும் போது அவர்களின் எதிர்பார்ப்புகள் பிரதிபலிக்கின்றன என்றும் தெரிவித்தார். இந்த மாற்றம் அவர்களினதும் எதிர்பார்ப்பு என்பது அண்மை கால தேர்தல் வரலாற்றில் அரசு சேவையினால் அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்ட சுமார் 80% ஆணை எடுத்துக்காட்டுகிறது என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
எனவே தமது அரசாங்கத்திற்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அரசியல் தலைமைத்துவத்தை வழங்குவதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை என தெரிவித்த அவர், அதனை நனவாக்க அரசு ஊழியர்களின் ஆதரவு அவசியம் என்றார். அனைவரும் எதிர்பார்க்கும் இந்த புதிய மாற்றத்தில் அரசு சேவையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை உறுதிப்படுத்தாமல் முன்னேற முடியாது என்றும், வளர்ச்சியடைந்த ஒவ்வொரு நாட்டின் பொருளாதார சமூக வளர்ச்சிக்கு பாய்ச்சலை ஏற்படுத்தியது அரசு சேவைதான் என்றும் அவர் கூறினார். அடுத்த 3 நாட்களில் நாட்டின் வானிலையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நவம்பர் 23ஆம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு குறைந்த அழுத்த பிரதேசம் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்பின் அடுத்த 2 நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாழமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக விடுக்கப்படும் எச்சரிக்கைகள் குறித்து பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இலங்கையில் உள்ள பாடசாலைகளுக்கு மிக நீண்ட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் விடுமுறை காலத்தில் பிள்ளைகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்திற்கும் இன்று முதல் விடுமுறை வழங்கப்படுகின்றது. அனைத்து பாடசாலைகளினது மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு பெறுவதுடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாகும். இதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதியே பாடசாலைகள் கல்வி நடவடிக்கைகளுக்காக மீள திறக்கப்படும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் பல பிள்ளைகள் விடுமுறை நாட்களில் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றார்கள். மேலும் டிஜிட்டல் திரைகளின் பயன்பாட்டிற்கு அடிமையாகியுள்ளனர். இதனால் உளவியல் சமூக சூழலை இழந்த பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு ஆளாகும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டுகின்றனர்.
கவலை, மனச்சோர்வு மற்றும் தூக்கமின்மைக்கு சிகிச்சை பெறும் மின்னணு திரைகளுக்கு அடிமையான குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. மேலும் பல பிள்ளைகள் தவறான இணையதள பாவனையில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே பிள்ளைகள் மீதான தங்கள் பொறுப்பு குறித்து பெற்றோர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று சுகாதார திணைக்களம் கடுமையாக எச்சரித்துள்ளது. 2024 நவம்பர் 20 அன்று ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையினால் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்ட 31 உறுப்பினர்களில் இலங்கையும் ஒன்றாகும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கை ஆசிய பசிபிக் குழுவில் ஆசனம் ஒன்றிற்கு போட்டியிட்டு மொத்தமாக 177 வாக்குகளை பெற்றது. இது குழுவிற்குள் இரண்டாவது அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளாவதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட 31 உறுப்பினர்களில் பெற்றுக் கொள்ளப்பட்ட இரண்டாவது அதிக வாக்குகளாகும். Malaysia, Philippines, Singapore, Vietnam, China, Japan மற்றும் கொரிய குடியரசு ஆகியவை ஆசிய பசிபிக் குழுவிலிருந்து சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற உறுப்பு நாடுகளாகும். இலங்கையானது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 6 வருட காலத்திற்குள் இதில் பணியாற்ற உள்ளது. 1966இல் நிறுவப்பட்ட சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழு வியன்னாவை தலைமையமாக கொண்டதுடன் சர்வதேச வர்த்தகத்துறையில் முக்கிய சட்ட அமைப்பாகவும் விளங்குகிறது. வர்த்தகத்திற்கான தடைகளை நீக்குதல் மற்றும் வர்த்தக சட்டங்களை ஒருங்கிணைத்தல் ஆகியவை இதன் அடிப்படை பணிகளாகும். சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவானது தமது உறுப்பு நாடுகளுக்கு தொழில்நுட்ப உதவியையும் வழங்குகிறது. இலங்கை இணக்க தீர்வு சட்டம் மற்றும் மின்னணு பரிவர்த்தனை சட்டம் போன்ற வர்த்தகம் மற்றும் முதலீட்டை எளிதாக்குவதற்கான இலங்கையின் சட்டங்கள் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவின் மாதிரி சட்டங்களால் பயனடைந்துள்ளன. இலங்கை இதற்கு முன்னர் 2004 முதல் 2007 மற்றும் 2016 முதல் 2022 ஆகிய காலப்பகுதிகளில் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவின் உறுப்பினராக பணியாற்றியுள்ளது. பொது தேர்தலில் வெற்றியீட்டுவதற்கு 1 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டதாக இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு தெரிவான சட்டத்தரணி துஷாரி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். தாம் இதற்கு முன்னர் செயல்பாட்டு அரசியலில் பங்கேற்றது கிடையாது எனவும் பிரதேச சபை ஒன்றை கூட தாம் பிரதிநிதித்துவம் செய்தது கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்காக தாம் நாடாளுமன்றம் செல்வதாகவும் இது மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றி எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தாம் எப்பொழுதும் எதிர்பார்த்ததே கிடையாது. இம்முறை பொது தேர்தலுக்காக தான் தனிப்பட்ட ரீதியில் சுமார் 1 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டதாக தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கம் மக்களுக்கு சேவைகளை செய்ய தவறினால் கடந்த அரசாங்கங்களை விட வேகமாக மக்கள் தம்மை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கப்பெறும் சிறப்புரிமைகளில் அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்று தமக்கு தேவைப்படும் எனவும் அதற்காக விசேட கோரிக்கைகள் எதனையும் தாம் விடுக்கவில்லை எனவும் சட்டத்தரணி துஷாரி தெரிவித்துள்ளார்.
அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் குறைந்த எரிபொருள் செலவுடைய வாகனம் வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை மேற்கொள்ள முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்படாது எனவும் மக்களின் வரிப்பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து முதல் கட்டமாக 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதிக்கான கூட்டு அமைச்சரவை பத்திரத்தை எதிர்வரும் வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிப்போம். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார். விவசாயத்துறை அமைச்சின் காரியாலயத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சந்தையில் நாடு வகை அரிசிக்கு நிலவும் தட்டுப்பாடு மற்றும் விலை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு குறுகிய கால தீர்வாக இந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கூட்டு அமைச்சு பத்திரத்தை எதிர்வரும் அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிப்போம். அரிசி இறக்குமதி செய்வதால் தேசிய விவசாயிகளும் நுகர்வோரும் பாதிக்கப்பட போவதில்லை. இடைத்தரகர்களின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது. தேசிய மட்டத்தில் விவசாயத்துறையை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். விவசாயிகளுக்கான நிவாரண கொடுப்பனவு தடையின்றி வழங்கப்படும். அரசியலில் தோல்வியடைந்துள்ள தரப்பினர் வெறும் விமர்சனங்களை மாத்திரம் முன்வைத்துக் கொள்கிறார்கள். போலியான குற்றச்சாட்டுகள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடானது இன்றைய தினம் சமூக செயற்பாட்டாளர் LMAG அதிகாரி என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் வெளியிட்ட முகப்புத்தக நேரலை தொடர்பில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த காணொலியில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பான கருத்தை தெரிவித்ததாகவும், மேலும் அவரது முகநூலில் பதிவேற்றப்பட்டுள்ள ஒரு புகைப்படம் ஆகியவை தொடர்பாகவே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையை மின்சார சபை இன்று தமக்கு சமர்ப்பிக்குமாயின் இந்த வருட இறுதிக்குள் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவிக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையினை சமர்ப்பிக்காத நிலையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை இந்த வருடம் அறிவிக்க முடியாது என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக 4 அல்லது 5 வாரங்கள் செலவிடப்படும் என பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னதாக மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான புதிய முன்மொழிவுகளை இந்த வாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருந்தது.
மக்கள் எங்களிற்கு ஒரு பாடம் கற்பித்துள்ளனர். நாங்கள் மீண்டும் எவ்வாறு எழுவது என கற்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்வதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ இன்று சிஐடியினரின் முன்னர் ஆஜராகிய வேளை இதனை தெரிவித்துள்ளார். தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்தமைக்கு அமைச்சரவையே காரணமா என்ற கேள்விக்கு அமைச்சரவை நேரடியான காரணமில்லை. நாளாந்தம் 60 முதல் 70 வரையிலான அமைச்சரவை பத்திரங்கள் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை செயலாளர்களே இந்த பத்திரங்களை இறுதி செய்து சமர்ப்பிப்பார்கள். நான் எனது அமைச்சு தொடர்பான பத்திரங்களை ஆராய்ந்துள்ளேன். எனினும் நீதிமன்றத்தின் உத்தரவை மதித்து தனிப்பட்ட விடயங்களை சிஐடியினரிடம் தெரிவிப்பதற்காக வந்துள்ளேன் என ஹரீன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், மக்கள் எங்களிற்கு ஒரு பாடம் கற்பித்துள்ளனர். நாங்கள் மீண்டும் எவ்வாறு எழுவது என கற்க வேண்டும். நெருக்கடியின் போது நாங்கள் அதிலிருந்து தப்பியோடவில்லை. இந்த சவாலையும் நாங்கள் எதிர்கொள்வோம், தப்பியோட மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலின் போது எங்கள் கட்சி முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் இன்னும் அழிந்து போகவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், அவர்கள் நாடாளுமன்றத்தை சுத்தம் செய்துள்ளனர். தற்போது புதிய முகங்களை பார்க்க முடிகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் குற்ற புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். அதன்படி பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்றைய தினமும் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு ஒன்றில் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான ஆசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருந்ததாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாகவும் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான அவர் சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாகரை மின்சார சபையின் அசமந்த போக்கிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இன்று மக்கள் எதிர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வாகரை பிரதேச செயலக பிரிவில் உள்ள வாகரை, ஊரியன்கட்டு, தட்டுமுனை, கதிரவெளி உள்ளிட்ட பல கிராமங்களில் நாளாந்தம் பல மணி நேரம் முன்னறிவித்தல் எதுவுமின்றி கடந்த 2 மாதங்களாக மின்வெட்டினை மேற்கொள்வதால் இம்முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மாணவர்கள், வர்த்தகர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட கிராம மக்களும் தமது நாளாந்த கடமைகள் மற்றும் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாமல் சிரமப்படுவதாக தெரிவித்தே பொதுமக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மின்சார சபையின் இச்செயற்பாட்டினால் பாடசாலை மாணவர்களின் பரீட்சை கால இரவு நேர கற்றல் நடவடிக்கை முற்றாக பாதிப்படைவதுடன் அவர்களது எதிர்காலம் பாதிப்படைய இது ஏதுவாக அமையும் என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
துண்டிக்காதே துண்டிக்காதே, முன் அறிவித்தலின்றி மின்சாரத்தை துண்டிக்காதே, மின்சார சபையை பாடசாலை மாணவர்களின் கல்விக்கு தடையாக இருக்காதே போன்ற வாசகங்கள் பொறித்த பதாதைகளை ஏந்தியவாறு பொதுமக்கள் சுமார் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் தமக்கான தீர்வை பெற்றுத் தருமாறு வாகரை பிரதேச செயலாளர் அமலினி கார்த்தீபனிடம் மகஜரினை கையளித்ததனை தொடர்ந்து பிரதேச செயலாளரின் வாக்குறுதியினை தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட தலைமை அலுவலகம் வவுனியாவில் திறந்து வைக்கப்பட்டது. வவுனியா கித்துள் வீதியில் குறித்த அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் விருந்தினர்களாக கலந்து கொண்ட கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளரும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ம. ஜெகதீஸ்வரன், சே. திலகநாதன் ஆகியோரால் குறித்த அலுவலகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அவர்களுக்கு வரவேற்பு நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். அங்கொடை கலனிமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுமியொருவர் கடந்த 6 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக முல்லேரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமல் போன சிறுமி கடந்த 17ஆம் தேதி பிற்பகல் வீதிக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பவில்லை என காணாமல் போன சிறுமியின் தாய் முல்லேரியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த புகைப்படத்தில் உள்ள சிறுமி தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் 077 776 65 82 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அல்லது முல்லேரியா போலீஸ் நிலையத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லேரியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெண்ணொருவரிடம் பாலியல் லஞ்சமும் 12 லட்சம் ரூபாய் பணமும் கோரிய பலாலி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொலியை வைத்து பெண்ணின் வீட்டை கண்டுபிடித்த போலீசார் காணொலியை காண்பித்து மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர். இதனையடுத்து போலீசாரின் மிரட்டல்கள் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பனவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். முறைப்பாட்டுக்கு அமைய மேலதிக நடவடிக்கையை மேற்கொண்ட போலீசார் மேற்படி 2 போலீஸ் உத்தியோகத்தர்களையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்களை நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவர்கள் இருவரையும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். அத்தோடு 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.